அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் பிதற்றல் கம்பனின் இலக்குவன். சான்றோர் பெருமக்களே, ஒரு தம்பி என்று ஒருவன் இருந்தால் கம்பராமாயணத்தில் வருகின்ற இலக்குவன் போல இருக்க வேண்டும். இலக்குவன் போல இருக்க வேண்டும். இலக்குவன் ராமன் சொல்கிறான், இலக்குவா நான் தான் காட்டுக்கு போகிறேன், நீ ஏன் என்னுடன் வருகிறாய், நீ இங்கேயே இரு, நாட்டிலேயே இரு என்று ராமன் இலக்குவனிடம் சொல்லுகிறான். இல்லை, இலக்குவன் என்ன செய்யணும்? அப்படியாண்ணா சரி, யார் போய் காட்டில் கஷ்டப்படுறது, போயிட்டு வாங்க அப்படின்ட்டு இவன் நாட்டிலே இருந்திருக்கலாம். நாட்டில் இல்லை. அவன் சொன்னான், நீர் உள எனின் உள மீனோ நீலமோ. ராமா, என் அண்ணனே, நீர் இருக்கின்ற வரைதான் மீனும் கருங்கோவளை மலரும் அந்த குளத்திலோ ஏரியிலையோ நீர் இருக்கிற வரைக்கும் தான் ரெண்டும் இருக்கும். மீனும் இருக்கும், கருங்கோவளை மலரும் இருக்கும். அதுலேயும் மீன் யாரா? இலக்குவனா. கருங்கோவளை யாரா? சீதையா. நானும் சீதையும் நீ இருக்கிற வரைக்கும் தான்பா இருப்போம் இலக்குவன். அப்போ நீ இல்லைன்னா நாங்கள் இருக்க மாட்டோம். இப்போது அண்ணன் இல்லைன்னா தம்பி இருக்க மாட்டானா? அண்ணன் இல்லைன்னா மனைவி இருக்க மாட்டா, சரி. ஆனால் அண்ணன் இல்லைன்னா தம்பி இருக்க மாட்டானா? இந்த காலத்தில் அப்படி இருக்காங்களா? எனக்கு மிகவும் அதிசயமாக இருக்கிறது. அதற்கு தான் ராமாயணம் படிக்க வேண்டும். நாம் எப்படி அண்ணன் தம்பி எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ராமாயணம் படிக்க வேண்டும். ஒவ்வொரு தம்பியும் இலக்குவன் மாதிரி இருந்தால் வீட்டில் சண்டை இல்லை, சொத்து தகராறு இல்லை, பாகம் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இலக்குவன் இலக்குவன் மாதிரி இருக்கணும். வீட்டில் அமைதி தான், அமைதி பூங்காவாக வீடும் இருக்கும், நாடும் இருக்கும். ஆக இலக்குவன் போன்று தம்பி இருக்க வேண்டாம். சொன்னால் தண்ணீர் இருக்கும் வரைதான் மீனும் கருங்கோவளையும் இருக்கும். ராமபிரானே, நான் மீன், சீதை கருங்கோவளை மலர். இன்னும் சொல்லப்போனால் தண்ணி வற்றி போனால் மீன் உடனே செத்து போவோம்.
கொஞ்சம் கூட உயிரோடு இருக்காது. தண்ணி இல்லைன்னா துள்ளி துள்ளி செத்து போயிடும். ஆனால் குவளை மலர் உடனே அது இறந்து போய்விடுறது கிடையாது. அது கிழங்காக மாறி அந்த குளத்திலே இருக்கும். மறுபடியும் தண்ணீர் வந்துச்சுன்னா ஒரு மாதம் பொறுத்தோ, ரெண்டு மாதம் பொறுத்தோ, இல்லை ஆறு மாதம் பொறுத்தோ மீண்டும் குளத்தில் நீர் நிறைந்தால் கிழங்காக இருக்கிற அந்த குவளை மீண்டும் மலரும். ஆனால் மீன் போனது போனது தான், போனது போனது தான். ஆக தம்பி இலக்குவன் மீனா, அவனே சொல்கிறான், மீனும் நீலமும் போல நாங்கள், நீ பிரிந்தால் உடனே நான் இறந்து போய்விடுவேன். பிரிஞ்சு பத்து மாதங்கள் அசோகவனத்தில் சீதை இருந்தா மறுபடியும் மலர்ந்தாள். நான் அப்படி கிடையாது. தம்பி என்றால் அண்ணனுக்காகவே வாழ வேண்டாம். அண்ணன் நலமே தன் நலம் என்று எண்ண வேண்டாம். அண்ணனுக்கு ஒரு துன்பம் என்றால் ஓடிப்போய் பதறி போய் அந்த துன்பத்தை நீக்க வேண்டும். லக்குவன் போல இலக்குவன் போல இருக்க வேண்டும் தம்பி என்று. கார்க்கு கார்த்திக் மாதிரி இருக்கக்கூடாது. யார் கார்த்திக்கு? கௌதம் தம்பி கார்த்திக் மாதிரி தம்பி இருக்கக்கூடாது. கார்த்திக் கம்பராமாயணத்தில் எந்த காண்டத்தில் வர்றான்? எந்த காண்டத்துலையும் அவன் வரல. இலக்கியா காண்டத்தில் வர்றான். நீங்கள் இலக்கியா நாடகம் பார்க்குறீங்களான்னு எனக்கு தெரில. கார்த்திக் தம்பி கௌதம்க்கு சொத்து தகராறு, மொத்த சொத்து எனக்கே வேணாம். அவன்லாம் கம்பராமாயணம் படிக்கணும், லக்குவ இலக்குவனை பார்க்க வேண்டாம். ஆக கௌதம் தம்பி கார்த்திக் போல தம்பிகள் இருக்கக்கூடாது. ராமன் தம்பி இலக்குவன் போல இருக்க வேண்டாம், இருக்க வேண்டும். ஆக இலக்குவ இலக்குவன் காட்டுக்கு போகிறான். ராமன் காட்டுக்கு போகிறப்போ தசரதன் ராமனைத்தான் காட்டுக்கு போக சொன்னான். இலக்குவனை கூடவே போன்னு சொல்லலை, ராமனைத்தான் காட்டுக்கு போக சொன்னான் கைகையினுடைய வரத்தின்படி. இலக்குவன் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவனும் அண்ணனை பிரியாமல் இவனும் காட்டிற்கு போனான். பின்னால் பரதன் தேடிக்கிட்டு போனான் ராமனை. மறுபடியும் வான்னா அரசாளனும் நீங்கள் தான் அரசாளனும் காட்டுக்கு போனான் பரதன். அப்போ போய் குகன்கிட்ட பேசுகிறான். குகன்கிட்ட கேட்குறான், எங்கே ராமன் எங்கே படுத்தான், எங்கே என்ன சாப்பிட்டான்னு சொல்லி. நம்ம ஏற்கனவே அது பார்த்தோம். இல் இலக்குவன் என்ன பண்ணான்னு கேட்டான் பரதன். அப்போ சொன்னான் குகன், அல்லையாண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச.
வில்லை ஊன்றிய கையோடும் வெய்து உயிர்ப்போடும் வீரன் கல்லையாண்டு உயர்ந்த தோளாய் கண்கள் நீர் சொரிய கங்குல் எல்லை காண்பளவும் நின்றான் இமைப்பிலன் நயனம் என்றான். பரதன் குகன் சொல்கிறான், இலக்குவன் என்ன பண்ணான்னா கேட்குறீங்க, எப்படியா பரதன் மலையை கீழ்ப்படுத்திய தோளை உடையவனா? தோளும் மலையும் பக்கத்தில் நின்னா மலை சின்னதாக இருக்குமா, பரதன் தோள் பெருசாக இருக்குமா? குகன் சொல்கிறான், மலையை கீழ்ப்படுத்திய தோளை உடைய பரதனே இலக்குவன் என்ன செய்தான் என்றா கேட்கிறாய். இலக்குவன் இருளை பயன்படுத்தி அமைத்தால் ஒத்த திருமேனியை உடைய அழகான ராமனும் அவன் மனைவி சீதையும் உள்ளே உறங்க, இருளை பயன்படுத்தி அமைத்தால் ஒத்த திருமேனியா, அவ்வளோ கருப்பு ராமபிரான். அப்படி இருளை பயன்படுத்துகிறான். நாமெல்லாம் கருப்பாக இருந்தால் என்ன சொல்கிறான், கிராமத்தில் இருட்டில் பிடிச்ச கொழுக்கிட்டேன்றான். நாமெல்லாம் கருப்பாக இருந்தால் என்ன சொல்கிறோம், ஹே இவன் அமாவாசையில் பிறந்துட்டான் போலக்குதுறான்றான். ஆனால் ராமபிரான் இருளை பயன்படுத்தியது போன்று நிறம் இருந்தாலும், கருப்பு நிறமாக இருந்தாலும் நீல நிறமாக இருந்தாலும் அவனை போன்று ஒரு அழகன் உலகத்தில் இல்லை கம்பன், உலகத்தில் இல்லை கம்பன். அப்படிப்பட்ட அழகனும் சீதையும் உள்ளே உறங்க. இந்த கருப்பனுன்னு ஞாபகம் வருது. கம்பர் இன்னொரு இடத்துல சொல்லுவார் ராமபிரானை பற்றி சொல்கிறப்போ, வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளுடன் இளையானுடன் போனான்னு சொல்லுவார். ஆக சூரியனுடைய ஒளி இருக்கிறத அது ராமபிரான் வெளியே வந்தான்னா பர்ணசாலையிலிருந்து பத்து பதினோரு மணிக்கு சூரியன் தக தகன்னு காஞ்சிக்கிட்டு இருக்கான், சூரிய ஒளி இருக்கான். ராமன் வெளியே வந்தான்னா இவனுடைய கருப்பு நிறம் போய் அந்த சூரிய ஒளியை மறைச்சிருமா, அவ்வளோ கருப்பு. ஆனால் ஆனால் ராமனை போன்ற ஒரு அழகன் உலகில் இல்லை கம்பன், உலகில் இல்லை கம்பன். அப்படிப்பட்ட இருளை பயன்படுத்தி அமைத்தால் ஒத்த திருமேனியுடைய ராமனும் சீதையும் உறங்க இவன் என்ன பண்ணான்? வில்லை ஊன்றிய கையோடு இருபத்தி நாலு மணி நேரமா ஓய்வில்லாமல் வில்லை ஊன்றிய கையோடும் வெப்பமான மூச்சினை உடையவனாகவும், மூச்சு விடுறான், வெப்பமான மூச்சான், சோகம். என்ன காரணம்? ஐயோ நம்ம அண்ணனும் அண்ணியும் இப்படி வந்து காட்டில் அல்லல் படுகிறார்களே, அந்த துன்பம் தாங்க முடியவில்லை அவனால். உள்ளுக்குள்ளிருந்து மூச்சு வெப்பமான மூ மூச்சு வருதான். வில்லை ஊன்றிய கையோடும் வெப்பமான மூச்சை உடையவனாகவும் இலக்குவன் நின்றான். நின்றான். எப்படி இருந்தானா? கண்கள் நீர் சொரிய. இலக்குவன் உள்ள அண்ணனும் அண்ணியும் தூங்குவாங்களாம் பர்ணசாலையில். இவன் வெளியே வில்லை ஊன்றி கொண்டு நிற்பானா, வெப்பமான மூச்சு இருக்குமா, கண்களில் நீர் சொறிவானா. கண்கள் நீர் சொரிய, ஏன் எதுக்கு வில்லை ரொம்ப நேரம் பிடிச்சின்னு இருக்க முடியலையா இலக்குவன்? ஏன் இலக்குவன் ரொம்ப நேரம் நிற்க முடியலையா? நாற்காலி இல்லையா உட்கார்றதுக்கு? காட்டில் கொசு கடிக்குதா? எதுக்குப்பா கண்களில் நீர் சொரிகிறது? ஏன்பா கண்ணீர் விடுகிறாய்? இலக்குவன் சொல்கிறான், ஐயோ அரண்மனையில் இருக்க வேண்டிய என் அண்ணனும் அண்ணியும், அங்கே அரசனாக இருக்க வேண்டிய என் அண்ணனும் அண்ணியும் இங்கே காட்டில் வந்து அல்லல் படுகிறார்களே, துன்பப்படுகிறார்கள் என்பதை எண்ணும் பொழுது என் கண்களில் நீர் பெருக்கெடுகிறது எடுக்கிறது, கண்ணீர் சொரிகிறான். ஏன் இவன் மட்டும் காட்டில் இல்லையா? இவன் என்ன அரண்மனையிலையா இருக்கிறான்? இவனுக்கும் துன்பம் தானே. தன் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல், தன் துன்பத்தை பெரிதாக எண்ணாமல், அண்ணன் ராமன் அண்ணி சீதை இவர்கள் துன்பத்தை பெரிதாக நினைத்து கண்ணீர் சிந்துகிறான். கண்கள் நீர் சொரிய கம்பன், கண்கள் நீர் சொரிய கங்குல் எல்லை காண்பளவும் நின்றான். இந்த ராத்திரி பொழுது இருக்குது, அதனுடைய எல்லை விடியற்காலை. ஆக இரவு முழுவதும் விடியற்காலம் வரைக்கும் நின்றான். வில்லை ஊன்றிய கையோடு பெய்து உயிர்ப்போடு நின்றான். எப்படியா? இமைப்பிலன் நயனம் என்றான் கம்பன். கண்கள் இமைக்கலையா, கண்கள் இமைக்கலையா. அவன் உறங்கவே இல்லை, அது அது பெருசு இல்லை. கண்கள் இமைக்க கூட இல்லையா. அப்படி இமைக்கும் போது ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்று கண்கள் இமைக்காமல் நின்றான். ஒரு நாளா ரெண்டு நாளப்பா, பதினான்கு ஆண்டுகள் இப்படி உலகத்தில் ஒரு தம்பிக்கு இருக்க மாட்டான். பதினான்கு ஆண்டுகள் கண்கள் இமைக்காமல் தன் அண்ணனை காத்தவன், கண்ணில் வைத்து காத்தவன் இலக்குவன். ஆக இந்த உலகத்தில் தம்பிகள் எப்படி இருக்க வேண்டாம் இலக்குவன் போல இருக்க வேண்டாம். அண்ணனுக்கு ஒரு துன்பம் என்றால் அதை ஓடிப்போய் துடைக்க வேண்டாம், ஓடிப்போய் துடைக்க வேண்டாம். அதான் அவங்க அம்மா கூட சொன்னா, சுமித்ரை காட்டுக்கு போகிறப்போ, ராமன் போகிறப்போ, அம்மா நான் கூட போயிட்டு வர்றேம்மா. நம்ம பொம்பளையாக இருந்தால் என்ன சொல்லுவேன், ஏய் அவன் போனால் போகிறான், அவனை தாடா தசரதன் போன்னு சொன்னார், நீ ஏன்டா அவன் கூட போகிற, நீ வீட்டிலே இருறா, நீ மகிழ்ச்சியாக இரு, இன்பமாக இரு, நம்ம பொம்பளைங்க சொல்லுவாங்க. ஆனால் சுமித்ரை சொன்னால், மண்ணும் நகர்க்கே அவன் வந்திடின் வா, அது அன்றேல் முன்னம் முடி என்றாள். ராமன் மீண்டு அயோத்திக்கு வந்தால் அவங்க கூட வா, ஒருவேளை அவனுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அவன் உயிர் விடுவதற்கு முன்ன நீ உயிரை விட்டுடுன்னா என்ன அர்த்தம்? உன் உயிரை விட்டாவது ராமனை நீ காப்பாற்ற வேண்டும்னு அம்மா சொன்னால, அதை தலைமேல் கொண்டு க சிரமேல் கொண்டு இலக்குவன் நடந்து கொண்டான், இலக்குவன் நடந்து கொண்டான். ஆக தம்பிமார்கள் இலக்குவன் போன்று இருந்தால் வீட்டில் சண்டை இல்லை, சொத்து தகராறு இல்லை, நாட்டில் குழப்பம் இல்லை. ஆக இலக்குவனை போன்று நாம் நம் தம்பிகள் வீட்டிலும் ஊர்லேயும் நாட்டிலையும் எல்லோரும் இலக்குவனை போன்று இருக்க வேண்டும் சான்றோர் பெருமக்களே. இது ஒன்று ஒன்று சொல்லணும். எப்படியா நேரம் அல்லையாண்டு அமைந்த மேனி அழகன் கம்பன் போட்டார். இருளை பயன்படுத்தி அமைத்தால் ஒத்த திருமேனியை உடையவன்னு சொன்னார். ஆக ஒரு திரைப்பட பாடலில் கூட சொல்லுவான், எது அவளுக்கு பிடிக்குதான்? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பவரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, டண்டனக்காம் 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 டன், டண்டனக்காம் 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 டன். ஆக அவளுக்கு பிடிச்ச கலர் என்னவா? கருப்பு தானா? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ஆக ராமன் நிறம் இருக்கிறதே அது எல்லோருக்கும் பிடித்த நிறம்.
அவனை போன்று அழகன் உலகத்தில் இல்லை. கம்பன் தலைமேல் வைத்து பாடுவான், தலைமேல் வைத்து பாடுவான். நம்ம சிவபெருமான் அதற்கு எதிரான நிறம். இது ஒன்றும் உயர்ந்தது தாழ்ந்தது என்று சொல்வதற்கல்ல. ராமன் நிறத்தை பற்றி சொல்கிறப்போ நம்ம சிவபெருமான் நிறத்தையும் நினைத்து பார்க்க வேண்டும், நிறத்தையும் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். சுந்தரர் தான் பாடுவார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே. சிவபெருமான் நிறத்தைப்படி பற்றி சொல்லுவார் சுந்தரர். பொன்னார் மேனியனா, பொன் போல தக தக தகன்னு இருப்பாராம், செக்கச்செவேல்னு இருப்பாராம். ஆக நம் சிவபெருமான் இதில் யார் உயர்ந்தவர், எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்பதற்காக அல்ல, அவர் நிறம் அப்படி இருந்தது, சிவபெருமான் நிறம் இப்படி இருக்கிறது என்பதற்காக சொல்கிறேன். பொன்மேனி, பொன்னார் மேனியன் சிவபெருமான். அதே திருநாவுக்கரசர் கூட சொல்வார், குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. பனித்த சடையும் பவளம் போல் மேனின்னு சொன்னார். அங்கே பொன்னார் மேனி சுந்தரர், இது பவளம் சக்கச்சவேல்னு இருக்கான், பவளம் போல் மேனி திருநாவுக்கரசர். ஆக நம் பெருமான் சிவபெருமான் செக்கச்சவேல் சிவந்த நிறம் உடையவராக இருக்கிறார். நம் பெருமான் திருமால் ராமபிரான் இருள் வடிவம், இருள் வடிவம். ஆக இருளை பயன்படுத்தியதால் ஒத்த திருமேனின் கம்பன் போட்டார். சக்கச்சவேல்னு நம் பெருமான் இருக்கிறார். ஆக அவர் நிறம் அப்படி, இந்த நிறம் இப்படி, எல்லாம் ஒன்றுதான், எல்லாம் பேரழகர்கள். நம் கடவுளர்கள் எல்லாம் பேரழகர்கள். ஆக நாம் இலக்குவனை போல இருக்க வேண்டும். அண்ணன் தம்பிகள் ராம லக்குவரை போன்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி ரெண்டே பேர் தான், பங்கு பிரிக்கிறாங்க. இருக்கிறதெல்லாம் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ரெண்டு ரெண்டாக இருந்ததெல்லாம் இவனுக்கு ஒன்று, இவனுக்கு ஒன்று, ரெண்டு வீடு, இவனுக்கு ஒரு வீடு, இவனுக்கு ஒரு வீடு, ரெண்டு மகிழுந்து, இவனுக்கு ஒரு மகிழுந்து, இவனுக்கு ஒரு மகிழுந்து, ரெண்டு காணி நிலம், இவருக்கு ஒரு காணி, இவருக்கு ஒரு காணி, எல்லாம் ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டான். கடைசியில் ஒரே ஒரு குண்டு சொம்பு ஒன்று இருந்துச்சு.
அது ஒன்றா இருக்குதேன்னு ஒருத்தன் சொன்னான். பஞ்ச அந்த பொதுவாக இருந்தவங்க, டேய் இதை அண்ணனுக்கு கொடுத்துடலான்னா. அப்போ தம்பி சொன்னால், அவனுக்கு கொடுக்காதீங்க, எனக்கு கொடுத்துரு அப்படின்னு இவன் கேட்டான். இவன் ஒருத்தன் அண்ணனுக்கு கொடுன்றான், ஒருத்தன் தம்பி கொடுன்றான். பொதுவான ஆள் சொன்னால், சரி அது ரெண்டும் வெட்டி ஒன்று அந்த ஒரு சொம்பை ரெண்டாக வெட்டி இவனுக்கு பாதி இவனுக்கு பாதி கொடுத்துடலான்னா. ஆக அதுக்கு ஒத்துக்கிட்டானுங்க. அந்த சொம்பு யாருக்கும் பயன்படாமல் போனாலும் போகுமே தவிர யாருன்னா ஒருத்தன் எடுத்துக்கின்னு அண்ணனும் நினைக்கல, தம்பியும் நினைக்கல. ஆக நாம் இலக்குவனைத்தான் நினைக்க வேண்டும். அவன் வாழ்ந்தது போன்று நாம் வாழ வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.